தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அவர்கள் 2026 திராவிட மாடல் ஆட்சி 2.0 ஆரம்பமாகும் என்று பேசியிருக்கிறார். 2026 திமுகவுடைய ஆட்சியை அகற்ற வேண்டும் என்கிற புதிய திட்டத்தோடு களமிறங்க இருக்கிறது BJP. இந்த நிலையில் BJP உடைய புதிய மாநில தலைவர் திரு Nainar Nagendran அவர்கள் டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பின் பின்னணி என்ன?
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை. The Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
புதிதாக BJP யின் மாநில தலைவராக திரு Nainar Nagendran பதவியேற்ற பிறகு டெல்லியிலிருந்து ஒரு அதிரடி அழைப்பு வந்ததின் அடிப்படையில் டெல்லி சென்று திரு அமித்ஷா அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார் நயினார் அவர்கள். அவருக்கு சில கட்டளைகளை திரு அமித்ஷா அவர்கள் கொடுத்ததாகவும் 2026 தேர்தலில் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு திட்டத்தை வகுத்து அதன்படி BJP செயல்பட வேண்டும் களத்தில் என்று பல திட்டங்களையும் அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் வழங்கியதாக BJP உடைய வட்டாரத்திலிருந்து தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில கடந்த காலங்கள்ல கூட்டணி ஆட்சிதான் அமைய இருக்கிறது என்று திரு Nainar Nagendran அவர்கள் பேசியது அதிமுகவுடைய தலைமைக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதிமுகவை சார்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் என எல்லோருக்கும் இது ஒரு பதட்ட நிலையை ஏற்படுத்தியது. வழக்கமாக மாநிலத்திலே இருக்கக்கூடிய ஒரு கட்சியின் தலைமையில் தேசிய கட்சி கூட்டணியில் இருக்கும், தேர்தலை சந்திப்பார்கள். ஆனால் இந்த கூட்டணி ஆட்சி அமைச்சரவையில் பங்கு என்பது இதுநாள் வரை குறிப்பாக தமிழ்நாட்டில் நடைமுறையில் இல்லாத ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிற வேளையில் தற்போது 2026 தேர்தலில் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி அகற்றிவிட்டு அமைய இருக்கிற அல்லது அமைய போவதாக பார்க்கப்படுகிற அதிமுகவுடைய தலைமையில் ஒரு ஆட்சியில் குறிப்பாக BJP க்கு அமைச்சரவையில் இடம் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையும் எழுந்தது. கடந்த காலங்களில் பேசப்பட்டது. அமைச்சரவையில் பங்கு ஒருபடி துணை முதல்வர் வரைக்கும் இந்த செய்திகள் பரவலாக பேசப்பட்டு வந்தது. இந்த நிலையிலே இதை பற்றி இனி யாரும் பேசக்கூடாது, BJP சார்ந்தவர்களும் அதிமுகவை சார்ந்தவர்களும் இனி கூட்டணி ஆட்சியை பற்றி பேச வேண்டாம் என்கிற ஒரு உத்தரவு, ஒரு வாய்வழி உத்தரவு கிட்டத்தட்ட எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையிலே அது நிறுத்தி வைக்கப்பட்டது. தற்போது கூட்டணி பற்றிய சிக்கல்கள் பெருமளவில் பேசப்படுவதில்லை. இதை தாண்டி திரு நயினார் அவர்கள் அமித்ஷாவை சந்தித்துக்கும் பொழுது அவருக்கு வழங்கப்பட்ட முக்கிய ஆலோசனை திட்டமாக பார்க்கப்படுவது, நேற்றைய முன்தினம் அமைச்சராக இருந்த திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இன்று அமைச்சராக இல்லை. திரு பொன்முடி அவர்கள் இன்று அமைச்சராக இல்லை. அதற்கு காரணமாக பார்க்கப்படுவது நீதிமன்றத்துடைய அழுத்தம் மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் சுதந்திரமாக வெளியில் இருக்க ஆசைப்படுகிறீர்களா அல்லது அமைச்சராகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா என்கிற இந்த கண்டன குரல், நீதிமன்றம் எழுப்பிய இந்த கேள்வி பின்னால் அழுத்தமாக மாறி தற்போது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். பொன்முடிக்கு எதிராக தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு எதிர்ப்பு குரல், திமுகவில் இருந்தே அந்த குரல் எழுந்தாலும் மற்ற கட்சிகள் நீதிமன்றம் என அவருடைய அமைச்சர் பதவியை கேள்விக்குறியாக்கினார்கள். இனி அவர் அமைச்சர் பதவியில் தொடரலாமா? ஒரு மதம் பற்றி, மத நம்பிக்கையை பற்றி, பெண்களை பற்றி, பாலியல் தொழிலாளர்களை பற்றி என தொடர்ந்து அவதூறாக பொது மேடையில் ஒரு அமைச்சரே பேசியிருக்கிறார். எல்லோருக்குமான நபராக இருக்க வேண்டிய அமைச்சர் இப்படி பேசலாமா என்கிற இந்த கேள்வி மிக வலிமையான கேள்வியாக மாறி இன்று அவர் அமைச்சரவையிலிருந்து அவரும் விலக்கப்பட்டிருக்கிறார். அதற்கு மாற்றாக மற்றவர்கள் அமைச்சராக இன்றைக்கு ஏற்றிருக்கிறார்கள். இந்த நிலைமை இன்றைக்கு தமிழகத்திலே இந்த அமைச்சரவை மாற்றம் பற்றி பரவலாக பேசப்படுகிறது. ஆக இந்த அமைச்சரவை மாற்றத்துடைய தேவை என்ன, இந்த அமைச்சரவை மாற்றம் ஏன் நிகழ்ந்தது என்பதை பற்றி மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பை BJP செய்ய வேண்டும் என்கிற முதல் ஒரு உத்தரவு, ஒரு ஆலோசனையை வழங்கியிருக்கிறார் திரு அமித்ஷா அவர்கள். செந்தில் பாலாஜி மீதான ஊழல் குற்றச்சாட்டு என்ன, அந்த ஊழல் குற்றச்சாட்டின் அவருக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை என்னவாக இருக்க போகிறது, இதை பற்றி மக்களிடம் கொண்டு போய் BJP சேர்க்க வேண்டும். இதற்காகவே பொது மேடைகளை அமைக்க வேண்டும். இனி நடக்க இருக்கிற மேடையானாலும் தெருமுனை கூட்டங்களானாலும் அனைத்தையும் பயன்படுத்தி செந்தில் பாலாஜியுடைய ஊழல் பட்டியல்களை தயாரித்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். பொன்முடி அவர்கள் பதவி விலகுவதற்கு காரணம் என்ன? இந்து மக்களுக்கு எதிராக, நம்பிக்கைக்கு எதிராக அவர் பேசிய அருவருக்கத்தக்க பேச்சு என்ன என்பதையும் கொண்டு போய் மக்களிடம் சேர்க்க வேண்டும். ஒரு வழியாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற ஆட்சி இந்து மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி என்கிற பிம்பத்தை உருவாக்கி மக்களிடத்திலே இதை பிரச்சாரமாக செய்ய வேண்டும் என்கிற உத்தரவை கிட்டத்தட்ட ஒரு திட்டத்தின் மிக முக்கிய பகுதியாக பார்க்கப்பட்டிருக்கிறது.
அதை கடந்து திமுக ஆட்சி பதவியேற்றும் பொழுது அவர்கள் கொடுத்த வாக்குறுதி என்ன, அவர்கள் நிறைவேற்றாமல் இருக்கக்கூடிய வாக்குறுதி என்ன, அவர்கள் அளித்த வாக்குறுதிகளைப்படி அதில் ஏதாவது ஊழல் நடந்திருக்கிறதா என்பது எல்லாம் தயார் செய்து BJP தகவல் தொழில்நுட்ப அணி IT wing களத்தில் மிக தீவிரமாக வேலை செய்ய வேண்டும். IT wing உடைய பலம் இந்த தேர்தலுக்கு மிக அவசியம். இப்படி தொடர்ந்து திமுகவுக்கு எதிரான குற்றங்களை, ஊழல் பட்டியல்களை, அரசு நிர்வாக சீர்கேடுகளை தயாரித்து BJP அதிமுகவுடைய கூட்டணியில் சிக்கல் வராமல், கூட்டணி ஆட்சி பற்றியெல்லாம் பேசாமல் மேற்கொண்டு திமுகவுக்கு எதிரான ஒரு அலையை உருவாக்குவதற்கான வேலையை மட்டும் மிக கவனமாக செய்ய வேண்டும் என்கிற ஒரு உத்தரவை திரு அமித்ஷா அவர்கள் வழங்கியதாக இன்றைக்கு BJP வட்டாரத்திலிருந்து ஒரு செய்தி வெளியாகி கொண்டிருக்கிறது. அதை தாண்டி இன்றைக்கு பிரதமர் மோடி அவர்களையும் திரு Nainar Nagendran சந்திக்க இருக்கிறார். ஆக இந்த உத்தரவு, BJP இந்த பிளான், புதிய திட்டம் என்பது என்னவாக களத்தில் பிரதிபலிக்க போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். 2026 தேர்தலில் திமுகவுடைய ஆட்சி அகற்றுவதற்கான இந்த கூட்டணி செயல்பாடுகள் மக்களிடையே செல்லுபடி ஆகுமா என்பதையும், அடுத்து இவர்கள் கையில் எடுக்கக்கூடிய யுக்திகள் என்ன, இன்னும் என்னென்ன திட்டங்களை நடைமுறைப்படுத்த இருக்கிறார்கள் திமுக ஆட்சிக்கு எதிராக என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை. The legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.